ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அளவெல்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் ஒரு கப் தேங்காய், கால் டீஸ்பூன் ஜீரகம், மூணு பச்சை மிளகாய் எடுத்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கரில் நறுக்கி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை ஆட் பண்ணிக்கோங்க. பைத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு தேவையான அளவு வா வேகிற அளவுக்கு பைத்தம்பருப்பு, முட்டைக்கோஸ் வேகிற அளவுக்கு நீங்கள் வாட்ரு ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க வேக வச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு கப், தக்காளி ஒன்று, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கணும். அடுத்தது உப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா நல்லா வறு வதங்கிடும் சீக்கிரம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், chilli powder one teaspoon, one teaspoon தனியா பவுடர், கொரியண்டர் பவுடர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாங்கள் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அது இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். கடலப்பருப்பு முழுசாகவும் முட்டைக்கோஸ் எல்லாம் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். நல்லா வெந்து நல்லா வெந்ததை எடுத்துகிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வாட்ரு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சில்லி பவுடர், தனியா பவுடர், மஞ்சத்தூள், இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கொதிக்க விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். ஒரு டூ ஃபைவ்க்குள்ளே கொதிச்சா போதும். ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கொதிச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு எல்லாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு அடுத்தது அரைச்சி ஊற்றுருக்கோம்ல தேங்காய், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உடனே இறக்கி வச்சிடலாம். ஏற்கனவே நல்லா முட்டைக்கோஸ் பருப்புலாம் நல்லா வெந்துடுச்சு. அதனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ரொம்ப குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. தேங்காயெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க, ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே அந்த தேங்காய் வெந்துடும்.
இந்த முட்டைக்கோஸ் தொட்டு சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, லஞ்சுக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம தொட்டுக்கலாம். சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.